வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழகத்தில் இந்த ஆண்டில் மட்டும் மூன்று எஸ்ஐக்கள், இரண்டு போலீசார் குடும்ப பிரச்சனை மற்றும் நண்பர்களுடன் தகராறு, குடிபோதையில் தகராறு போன்ற காரணங்களால் கொலை செய்யப்பட்டுள்ளனர். இதில் உச்சபட்சமாக திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே குடிமங்கலம் ஸ்டேஷனிற்கு உட்பட்ட பகுதியில் தகராறு குறித்து விசாரிக்க சென்ற சிறப்பு எஸ்ஐ சண்முக சுந்தரம் கொடூரமாக கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டது போலீசாரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமீப காலமாக போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் போது அவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவது அதிகரித்து வருகிறது. சில மாதங்களுக்கு முன் மதுரை தெற்கு வாசல் பகுதியில் வாகன சோதனையின் போது குடிபோதையில் வந்த நபர் தகராறு செய்து ஏட்டுடன் மல்லு கட்டியதில் ஏட்டுக்கு கால் முறிவு ஏற்பட்டது. வாகன சோதனை பணியின் போதும் போலீசார் ரோந்து செல்லும் போதும் ரவுடிகள், திருடர்கள், போதை நபர்களால் தாக்கப்படுவதை தவிர்க்க கைத்துப்பாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் துப்பாக்கியுடன் செல்வது ரிஸ்க் என்பதால் பெரும்பாலான சிறப்பு எஸ்ஐக்கள் எடுத்துச் செல்வதில்லை. இது குறித்து போலீசார் கூறுகையில், போதையால் அதிக குற்றங்கள் நடந்து வருகிறது. சம்பவ இடத்திற்கு முதலில் செல்வது போலீசாரும் எஸ்ஐக்களும் தான். தங்களுக்கே பாதுகாப்பற்ற சூழல் நிலவும் போது எப்படி சட்டம் ஒழுங்கை தைரியமாக பாதுகாப்பார்கள்? போலீசாருக்கும் குடும்பம் இருக்கிறது என்பதை அரசு உணர்ந்து தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர். தமிழக காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு டிஜிபி சங்கர் ஜிவால் இம்மாதம் ஓய்வு பெறுகிறார். இதனால் புதிய டிஜிபியை தேர்வு செய்ய மூன்று மாதங்களுக்கு முன்பே டிஜிபி அந்தஸ்தில் உள்ள சீனியர் ஐபிஎஸ் அதிகாரிகளின் பட்டியலை தயாரித்து மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்க வேண்டும். சங்கர் ஜிவாலுக்கு பதவி நீட்டிப்பு அளிக்கப்படுமானால் அதற்கான பணியில் மூத்த அதிகாரிகள் முட்டுக்கட்டை போட்டுள்ளனர். இன்னும் சில மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடக்க இருப்பதால் சங்கர் ஜிவாலுக்கு பதவி நீட்டிப்பு அளிக்கப்படலாமா என்றும் கூறப்பட்டது. மற்றொரு ஏற்பாடாக சங்கர் ஜிவாலை முன்னதாகவே ஒரு விருப்ப ஓய்வு பெற செய்துவிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை டிஜிபியாக உள்ள அபய்குமார் சிங்கை பொறுப்பு டிஜிபியாக நியமனம் செய்யும் முயற்சியும் நடந்து வருவதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. இதற்கு தடை போடும் விதமாக புதிய டிஜிபிக்கான தேர்வு பட்டியலில் உள்ள ஐபிஎஸ் அதிகாரி ஒருவரின் பின்னணியில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதை விசாரித்த நீதிமன்றம் புதிய டிஜிபி நியமனத்தில் குளறுபடி நடந்தால் அதில் நீதிமன்றம் தலையிடும் என்று எச்சரித்தது. இந்நிலையில் பொறுப்பு டிஜிபி நியமனம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என அரசு முடிவு செய்துள்ளது. இதனால் புதிய டிஜிபியை தேர்வு செய்யும் பணி வேகம் எடுக்க துவங்கியுள்ளது. புதிய டிஜிபியை தேர்வு செய்வதற்கான சீனியர் ஐபிஎஸ் அதிகாரிகளின் பட்டியல் முதலமைச்சர் ஸ்டாலின் பார்வைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. எட்டு பேர் கொண்ட இந்த பட்டியலில் தீயணைப்புத்துறை இயக்குநர் சீமா அகர்வால், ராஜீவ்குமார் மற்றும் சந்தீப் ராய் ரத்தோர் முன்னணியில் உள்ளனர். இவர்களில் சீமா அகர்வாலுக்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக டிஜிபி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
விஜயகாந்த் படத்தையோ திரைப்பட வசனங்களையோ எந்த அரசியல் கட்சிகளும் பயன்படுத்தக்கூடாது என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளது. ஆணவ படுகொலைகள், லாக்அப் படுகொலைகள், கஞ்சா, அபின் உள்ளிட்ட போதை கலாச்சாரம் அதிகரித்துள்ளது. கொள்ளை கொலை நடப்பதை தடுப்பதற்கு போலீஸ் துறையை கையில் வைத்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆணவ படுகொலைகளை தடுக்க தனி சட்டம் கொண்டு வருவதை தேமுதிக வரவேற்கிறது. திமுக அரசுக்கான என்னுடைய மார்க் நூற்றுக்கு ஐம்பது தான். ஆளும் கட்சியை எதிர்த்து குரல் கொடுப்பது, குறை சொல்வதுதான் எதிர்க்கட்சி. அந்த பணியை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்கிறார். எல்லா கட்சிக்கும் அதிகாரத்திற்கு வரும் ஆசை உண்டு. தேமுதிக ஒரு அரசியல் கட்சி. எங்கள் தலைவர் விஜயகாந்த். எனவே எந்த கட்சியும் விஜயகாந்த் படத்தை என்றைக்கும் பயன்படுத்தக்கூடாது. தேமுதிகவுடன் கூட்டணியில் வரும் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் விஜயகாந்த் படத்தை பயன்படுத்தலாம் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். முன்னாள் மற்றும் இன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் பலருக்கும் எதிராக ஏராளமான ஊழல் வழக்குகள் உள்ளன. பல ஆண்டுகளாக விசாரிக்கப்படாமல் உள்ள வழக்குகள் அனைத்தையும் சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என கோரி கருப்பையா காந்தி என்பவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு முன்பு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள், நீங்கள் குறிப்பிடுவது போன்ற வழக்குகளின் விசாரணையில் காலதாமதம் என்பது தமிழகத்தில் மட்டுமல்ல பல மாநிலங்களிலும் உள்ளது. அது குறித்தெல்லாம் கேள்வி எழுப்பாமல் தமிழகத்தை மட்டும் குறிவைத்து கேள்வி எழுப்பி வாதாடுவது ஏன் என கேட்டனர். பின்னர் இந்த விவகாரத்தில் மனுதாரருக்கு இரண்டு வார காலம் அவகாசம் தரப்படுகிறது. நாங்கள் கேட்ட கேள்விக்கு சிறு குறிப்பாக மட்டுமே பதிலளிக்க வேண்டும். அதை படித்து பார்த்து திருப்தி இல்லை என்றால் மனுவை தள்ளுபடி செய்வோம் என கூறி வழக்கை இரண்டு வார காலத்திற்கு தள்ளி வைத்தனர். ஆணவ கொலைகளை தடுக்க சிறப்பு சட்டம் நிறைவேற்ற கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலர் சண்முகம், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலர் முத்தரசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் ஆகியோர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கூட்டாக சந்தித்து மனு கொடுத்துள்ளனர். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அழைப்பு விடுத்துள்ள பொதுக்குழுவுக்கு தடை விதிக்க கோரி அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஆதரவு மாநில பொதுச் செயலாளர் முரளிசங்கர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பாமகவில் தந்தை மகன் இடையிலான மோதல் பிரிவை நோக்கி சென்றுள்ளது. ராமதாஸ் அன்புமணி தரப்பில் தனித்தனியே கட்சி பொதுக்குழுவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அன்புமணி அழைப்பு விடுத்துள்ள பொதுக்குழுவுக்கு தடை விதிக்க கோரி மருத்துவர் ராமதாஸ் நியமித்துள்ள மாநில பொதுச் செயலாளர் முரளிசங்கர் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே இருபத்தி எட்டாம் தேதி கட்சி தலைவராக நியமிக்கப்பட்ட அன்புமணியின் பதவிக்காலம் கடந்த மே இருபத்தி எட்டாம் தேதி நிறைவு பெற்றுள்ளது. கட்சியின் புதிய தலைவராக ராமதாஸ் தேர்வு செய்யப்பட்டு மே முப்பதாம் தேதியில் இருந்து தலைவராக செயல்பட்டு வருகிறார். மாநில தலைவரின் பதவிக்காலம் முடிவடைந்தால் அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு கட்சி நிர்வாக பொறுப்பும் கட்சியின் நிறுவனருக்கே உள்ளது என்று ஜூலை ஏழாம் தேதி நடந்த மாநில செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுவிட்டது. கட்சி விதிகளும் திருத்தப்பட்டுவிட்டன. கட்சியின் பொதுக்குழு, அவசர பொதுக்குழு, செயற்குழு கூட்டத்தை கூட்ட கட்சியின் நிறுவனருக்குத்தான் அதிகாரம் உள்ளது.
அன்புமணி தற்போது கட்சி தலைவர் இல்லை. அவ்வாறு இருக்கும்போது நிறுவனரும் தலைவருமான ராமதாஸ் அனுமதியின்றி அரசியல் ரீதியில் பல்வேறு கூட்டங்கள் நடத்துவது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். செயல் தலைவராக நியமிக்கப்பட்ட அன்புமணி கட்சிக்கு அவப்பெயர் குழப்பம் ஏற்படுத்த முயற்சிக்கிறார். தன்னைத்தானே தலைவர் என சொல்லிக்கொண்டு அன்புமணி செயல்படுகிறார் என்றும் நிறுவனரான ராமதாசின் அனுமதியின்றி அன்புமணி நூறு நாள் நடைப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இதற்கு எதிராக டிஜிபியிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாநில அரசின் நிதி நிலைமையை நாம் சரியாக கையாண்டு இருக்கிறோம். நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கிறோம். கடன் வாங்குவதாக குற்றச்சாட்டு வைக்கின்றனர். ஆனால் வரைமுறைகளுக்கு உட்பட்டு முதலீடுகளுக்காக நாம் வாங்குகின்ற கடன்கள் தமிழகத்தின் வளர்ச்சியை ஊக்குவித்துள்ளது. மத்திய அரசு நமக்கு உரிய நிதிகளை விடுவிக்காத போதிலும் முதல்வரின் கூர்மதி வழிகாட்டுதலால் இந்த வளர்ச்சியை பெற்றுள்ளோம் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பேசியுள்ளார். மாணவர்களின் படிப்பை பாதிக்காத வகையில் அரசின் முகாம்களை விடுமுறை நாட்களில் நடத்த வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் இயங்கி வரும் அரசு நடுநிலைப் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்காக வகுப்பறைகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. இதனால் கொளுத்தும் வெயிலில் மரத்தடி மணலில் அமர்ந்து படிக்கும் அவலம் அரங்கேறியுள்ளது. மாணவர்களின் படிப்பு பாதிக்காத வகையில் அரசின் முகாம்களை விடுமுறை நாட்களில் வைக்க வேண்டும் என்ற அடிப்படையை கூட அறியாத அரசின் அலட்சியம் கண்டிக்கத்தக்கது. இதில் பள்ளி நிர்வாகத்தின் மீது உடனே நடவடிக்கை எடுப்பதுடன் இனிவரும் காலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் அரசு தடுக்க வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்து பரிந்துரைக்க தமிழக அரசால் ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு ஆறு மாதங்களாகியும் அடிப்படை பணிகளை கூட துவங்கவில்லை. ககன்தீப் சிங் பேடி குழு இன்று வரை தனக்கு கொடுக்கப்பட்ட பணியில் அணுவை கூட அசைத்ததாக தெரியவில்லை. குழுவின் பணி வரம்புகள் அறிவிக்கப்பட்டுவிட்டதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்திருந்தார். ஆனால் அந்த பணி வரம்புகள் என்ன என்பது இதுவரை யாருக்கும் தெரியவில்லை. இந்த விஷயத்தில் தமிழக அரசு அந்த அளவுக்கு ரகசியம் காக்கிறது. தங்களை ஆட்சியில் அமர்த்திய அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த திமுக அரசுக்கு மனமில்லை. அரசு ஊழியர்களை ஏமாற்றுவதற்காகவே தமிழக அரசு குழு அமைத்துள்ளது. இது பெரும் துரோகம் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.